வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் திரைப்படமாக வந்த பொன்னியின் செல்வன் பார்ட் 1, பார்ட் 2லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ 2K கிட்டுக்கெல்லாம் பொன்னியின் செல்வன்னா அதான்ங்கிற ஒரு அதோடு முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு நினைப்பு இருக்கும். ஆனால் இந்த வரலாறுலேயும் சரி, கல்கி எழுதின பொன்னியின் செல்வனை படிக்கும் போதும் சரி, உங்களுக்குள்ள பல கற்பனைகள் ஓடும். அரண்மனையை பற்றி விவரிக்கும் போது நிறைய கற்பனைகள் இருக்கும். ஆனால் இப்போ தஞ்சாவூரில் போனால் அந்த பெரிய கோயில் மட்டும் இருக்குது, அரண்மனையெல்லாம் காணும். அது எங்கடா போச்சு? சோழர்கள் பயங்கரமாக தெற்காசியாவே கட்டி ஆண்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன டென்ட் அடித்து ரோட்லேயே படுத்து கிடந்திருப்பாங்க என்ன? இப்படி கொஞ்சம் யோசிச்சுலாம் பார்த்தீங்கன்னா, இல்லை மொத்த சோழ சாம்ராஜ்யமே கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற கோயில்லையும் தஞ்சாவூரில் இருக்கிற கோயிலில் மட்டும்தான் படுத்து தூங்குனாங்களா? அந்த புறங்கள், அரண்மனை, தர்பார் இதெல்லாம் இல்லையா? ஏன்னா இப்போ டெல்லிக்கெல்லாம் டூர் போகும்போது செங்கோட்டை பார்க்குறோம், அங்கெல்லாம் கோட்டையெல்லாம் பார்க்குறோம், துக்ளக் ஃபோர்ட்டுன்னு பார்க்குறோம். இவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி அரண்மனை இல்லை ன்னு ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தோம்னா இல்லை. ஒரு காலத்தில் நிச்சயம் இருந்திருக்கும். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலில் படுத்து தூங்கியிருக்க மாட்டான். கண்டிப்பாக பெரிய அரண்மனை இருந்து இருக்கும். அது இயற்கை சீற்றத்தால் அழிஞ்சதுன்னு சொன்னோம்னா, பக்கத்துலேயே இருந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற கோயிலும் எப்படி நிலைச்சி நிற்கிது? அப்போ இதை பிற்காலங்களில் சோழர் பேரரசு சுருக்கம் ஆகி அவங்களோட என் பார்ட்டுக்கு வரும்போது மற்ற நாட்டு அரசர்கள் படையெடுத்து வந்திருப்பாங்க. சோழர்கள் மேலே இருந்த ஒரு 200-300 வருட பகையை தீர்த்து கொண்டு இருப்பாங்க. அப்போ அவங்களால வெற்றி பெற்ற அரசனால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்படி நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த ஏரியாக்கள்லாம் கொஞ்சம் தொல்பொருள் ஆராய்ச்சியை தீவிரப்படுத்தி நம்மளோட ஆராய்ச்சிகள் நடந்ததுன்னா பல விஷயங்கள், தடயங்கள் கிடைக்கக்கூடும். ஆனால் தென்னாட்டில் அந்த மாதிரி ஆராய்ச்சிகள் செய்வதற்கு சரியான முயற்சி யாரும் செய்யறதில்ல. ஏனோ தென்னிந்திய வரலாறு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குதுங்கிறது என்னோட கணிப்பு. வாழ்க வளமுடன். பிற்காலத்தில் கண்டிப்பாக நடக்கும் என்று நம்புவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பிள்ளைகளுக்கு பகிர்ந்து சொல்லுங்கள், கதை மாதிரி சொல்லுங்கள். அவங்கள்ட்டயே கேள்வி கேளுங்க. கோயில் இருக்குது, அப்போ அந்த ராஜா இருந்த பேலஸ் எங்கே போச்சு என்ன ஒரு கேள்வியை கேளுங்க. ஸோ அவங்களும் சிந்திக்கட்டும். சிந்திக்கும் மனிதன் சிறப்பான மனிதனாக வருவான். வாழ்க வளமுடன்.